Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 22வது வசனம். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை இரட்சிப்பார். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. தீமைக்கு சரி கட்டுவேன் என்று நாம் சொல்லக்கூடாது. நாம் வாழுகிற காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நிறைய இடங்களிலே தீமை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். பாருங்களேன், சில பேர் யோசிக்கும் பொழுது இவனுக்கு விரோதமான அந்த தீமையை செய்ய போகிறேன், இந்த காரியத்தை இவர்கள் இந்த குடும்பத்திற்கு விரோதமாக செய்ய போகிறேன்னு சொல்லி நிறைய தீமை செய்கிறவர்கள் இந்த கடைசி நாட்களிலே எழும்பி நிற்கிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்யணும் தெரியுமா? இவன் எனக்கு தீமை செஞ்சிட்டான், இவர்கள் எனக்கு விரோதமாக தீமை செஞ்சிட்டாங்க, நானும் பதிலுக்கு அவங்களுக்கு விரோதமாக தீமை செய்வேன் என்று நாம் பலி வாங்குதல் நாம் கூடாது. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, தீமைக்கு நான் சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. நீ என்னை இப்படி சொல்லிட்டல்ல, நீ எனக்கு விரோதமாக இப்படி பேசிட்டல்ல, நான் உனக்கு விரோதமாக இப்படி செய்வேன் என்று ஒரு நாளும் இயேசுவை அறிந்தவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படி சொல்லக்கூடாது. நாம் என்ன தெரியுமா செய்யணும்? கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். அவர் நம்மை ரட்சிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். பாருங்கள், யோசேப்புக்கு விரோதமாய் அவன் குடும்பம் எழும்பினது, அவனுடைய சகோதரர்கள் எழும்பினார்கள். எல்லோரும் அவனுக்கு விரோதமாக எழும்பினது மட்டுமல்ல, குழியில தள்ளி போட்டு, இன்னொருத்தர்கள் கைகளில் அவனை விற்று போட்டு, எல்லாம் அவனுக்கு விரோதமாய் செய்தாலும் ஒரு நாளும் யோசேப்பு சொல்லவில்லை, நான் தீமைக்கு தீமை சரி கட்டுவேன் என்று எந்த இடத்திலும் யோசேப்பு சொல்லலை. பாருங்கள், அவன் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவர்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தார்கள், தேவனோ அதை நன்மையாக மாற்றினார். ஒரு நாள் நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. வேலை பார்க்கிற இடத்துல தீமை செய்ய நினைக்கிறாங்களா? குடும்பங்களில் தீமை செய்ய எதிர்நோக்கி நிற்கிறாங்களா? நீங்களும் பதிலுக்கு அதை செய்யாதீங்க. வார்த்தைகளை கொண்டு கூட அதை நீங்கள் சொல்லாதீங்க. பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. நீங்கள் கர்த்தருக்கு மாத்திரம் காத்திருங்க, அவர் உங்களை ரட்சிப்பார். இந்த நாளில் உங்களுக்குரிய நமக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தருக்கு காத்திருங்க, அவர் ரட்சிப்பார். தீமை செய்கிறவர்களை உங்கள் அண்டையிலே கொண்டு வருவார். நிச்சயமாய் அவர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். மறந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை ரட்சித்து உங்களை நடத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படியே நடத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.